ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் Welcome.
வணக்கம்.
நான் தான் உங்க புவனா
பொன்னிலவன் பூவிகா.
பூவிகா. நாங்கள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எவ்வளோ நாள்னா ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. ஆறு மாதம் ஏன் வீடியோ போடலைன்னா செல்லு இல்லை வீடியோ போடுறதுக்காக. சரி, இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து என் பையனுக்கு பர்த்டே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்படியே அங்கேயே கூட பீர்னாக்கி பாளையம் கழட்டி விட்டா
நாங்கள் கிளம்பி கேக் வாங்குறதுக்காக பேக்கரிக்கு வந்துட்டோம். அவங்க சிஸ்டர் ஒருத்தவங்க வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தார். நாங்கள் பேக்கரிக்கு வந்து கேக்கு என்ன கேக் வாங்கலாம், எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பேக்கரியில் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
எங்க நிக்கன்னு கேளுங்க.
என் பொண்ணு பண்ணுற சேட்டையை பாருங்கள். இங்கே நின்றுட்டு அம்மா இந்த கேக் வாங்கி கொடு, இந்த கேக் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிச்சு. இது வேணாண்டா, உன் பர்த்டேக்கு வாங்கிக்கலாம், அண்ணா பர்த்டேக்கு வேறு கேக் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபைனலாக ஐஸ் கேக் வந்து பார்த்து வாங்கினோம். வாங்கிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்க போயிருந்தோம். வர்றவங்களுக்கு மிக்சர் கொடுக்கலாம், அப்புறம் பருப்பு பாயாசம் வச்சு கொடுக்கலாம். இந்த வருஷம் ஏதோ சிம்பிளாக பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக சாப்பாடெலாம் போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பாயாசத்துக்கு.
டைம் ஆயிடுச்சுன்னு பாயாசத்தை குக்கரில் வேக வச்சேன். இங்கே பாருங்க, தீஞ்சிருச்சு. உண்மையிலே இன்னைக்கு இந்த பாயாசத்தை சாப்பிட்றவங்க காலி தான் போல.
பக்கத்து வீட்டுக்காரவங்க, அப்புறம் என் ஹஸ்பண்டோட அக்கா, என்னோடய ஃப்ரெண்டு எல்லோரும் வந்துட்டாங்க. என் ஃப்ரெண்டு இன்னொருத்தவங்க வந்து வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, ஃபேமிலியோடு வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க பர்த்டே பார்ட்டிக்கு. ஸோ அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மழை வேறு வந்துட்டு இருந்துச்சு, அவங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இந்த நீ எடு, இந்த நீ எடு.
One two three four five six seven eight nine ten.
இது என்ன இப்படி ஓடி வருது? ஓகே, அப்படிதான்.
அம்மா, இதுக்குள்ள என்னம்மா இருக்கு? கேக் இருக்கு. இதுக்குள்ள கேண்டி. இதுக்குள்ள என்னது?
ஏய் விடுங்க கம்முனே.
பெட் ஆயிடுச்சு. இங்க பாத்தீங்க, ஐ, அதான் இங்க எட்டி போட்டுடுச்சா?
நாங்கள் ஓப்பன் பண்ணாங்க.
அவர்கிட்ட கொடுங்க.
ஆமா, நானே நான் வெடிக்கவா?
நானும் எத்தனை வாட்டி வாங்கியிருக்கோம்.
நான் வெடிக்கிறேன்.
யாரு போனு?
நீங்க எல்லாரும்
டவுன் இங்க வா. வந்துட்டேன்.
பாப்பா கிட்ட வர சொல்லுங்க.
ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
Happy birthday
to you Ponnilavan.
Happy birthday to you. Happy birthday to Ponnilavan. Happy birthday to you.
அம்மா தட்டு. இதான் இங்க இருக்கு பாரு. டேய், இட்ரா.
தவணை நோண்டாத.
இங்க ஒண்ணு இருக்குடா. டேய், இட்ரா.
கம்முன்னு இருடா.
இங்க ஒண்ணு இருக்குடா.
சிதா சிதா.
அப்புறம் தலை ஃபுல்லா நிறைய கிடக்குடா.
வீடியோ கால் வீடியோ கால் பண்ணி நான் வீடியோ எடுக்க முடியாம போச்சு.
சீ, இத்தனை கிடக்குதுடா. இதெல்லாத்தையும் உள்ள போட்டு ஒரே வெட்டி பிடிச்சா அது வெடிக்க முடியாதுடா. உடனே எடுத்து போடுறா.
தங்க எடுத்து குடு. அப்படி
அதே கேக்கு பாப்பா கையில,
அது இங்க
அப்பாக்கு டாடி கூட்டி விடு.
அதே பாப்பா, அதே பாப்பா கையில கொடு. பாப்பா கையில கொடு.
அண்ணா அண்ணா கூட்ட சொல்லு, அண்ணா கூட்டு நீ.
நீ வாங்கு வாங்கு
அண்ணா கூட்டு.
அண்ணா குடு.
வாங்கி அண்ணா கூட்டு.
ம்.
உங்க டாடி மம்மிக்கெல்லாம் கொடு.
ஆ, போதும் போதும். ம், நீ ஆ வச்சுக்கோ.
இப்ப கட் பண்ணி
ஆ குடு குடு.
இப்ப அப்பா கூட்டிடு டாடிக்கு.
கட் பண்ணி எடு, மெதுவா எடு, மெதுவா கட் பண்ணி சின்னதா எடு.
இங்க டாடி கொடுத்துரு.
அப்படி இல்லை, இப்படி இருக்கு நேரத்தை.
வச்சுக்கோ வச்சுக்கோ. அவ்வளவுதான்.
ம்.
அம்மாவுக்கு உங்க அப்பா கூட்டி விடு.
அதை எடுத்து அரிசிதாவுக்கு தவனுக்கு எல்லாத்துக்கும் ஊட்டு. எடு கையில எடு.
முதல்ல இதை இதை எடு, கையில இப்படியே கையில எடு, இப்படி இதை எடுத்து அம்மா அம்மா அம்மா
நீங்க வாங்கிக்கோங்க.
ஃபர்ஸ்ட்
அம்மா
அரிசிதாவுக்கு பாப்பா.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கொடு.
அம்மா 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 ஃபர்ஸ்ட் அம்மா கூட,
அரிசிதா தவனுக்கு
ஃபர்ஸ்ட் அம்மா கொடு.
அப்பாக்கு
அடுத்த அத்தைக்கு.
அடுத்து அத்தைக்கு.
நீ சாப்பிடுங்களா?
அத்தை அத்தைக்கு
நீ அம்மாட்ட வேற வாங்கிக்க, இதுவே கொடுப்பனா?
அங்கிருந்து எடுத்துக்கோ.
இப்போ அப்பா நீ அரிசிதா கூட்டு,
இந்த அப்படிங்க பாப்பா உங்களுக்கு விட்டு.
சின்ன பீஸ் மட்டும் கொடுங்க. அது
ஹலோ
ஆ இப்போ நீ அரிசிதா கூட்டு. அதே கேக்கு நீ கேக்கு நீ
சொல்லுங்கண்ணா.
நீ பொண்ணில கூட்டி விடு.
பொண்ணுல கூட்டு, அம்மா கூட்டு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
Yes good. ஆ பாப்பா கீழே கொள்ளு, அது கீழே வச்சிரு.
சரி
ஏனுங்க வீடியோ போதுங்களா? கட் பண்ணிடுவா.
கீழே பார்த்து நில்லுங்க,
இரு இருங்க.
இருங்க. நீங்க போன இந்த பக்கம் வா. இப்படிதான் கேக்கு. ஏய் சிவா, அம்மா போட்டு ஆசீர்வாதம் வாங்க.
செல்லு இல்லாத காலம் இருக்கிறச்சு. ஏய் இங்க பாரு மயூரி, சிவகாமி.
காலைல வந்து ஆசீர்வாதம்.
நூறாண்டு வாழ்க.
எனக்கு கையா இருக்கு.
ஏ காசு கொடு பையனுக்கு.
காசு கொடுங்கடா பிள்ளைக்கு.
ஆ நல்லா விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். போதும், நல்லது.
ரெண்டு ரெண்டு ரெண்டு
ஆ அப்பா அப்பா அப்பா. ஆ சரி. ஆ
அவ்வளவுதான்.
உங்க தங்கச்சிக்கு சிரிப்பெல்லாம் வருதா?
ஆமா, எனக்கு சிரிப்பு வரும்.
ஏன்னா
இது நுடி பாப்பா கொடுத்துரு.
உனக்கு தான் பண்ணேன்.
நான் கொடுத்துட்டேன்.
வீடியோ போட்டோவா?
நான் ஊட்டவே இல்லை அவனுக்கு.
ஆமா சாமி, ஒன்றாங்க.
பொன்னில இருந்தா
ஜாக் கொடுக்க மாட்டீங்களா?
ஏய், இங்க போடா, வீடியோ எடுக்கிறான்.
நீங்களும் அப்படி எங்களை மாதிரி இங்கதான் இருக்கீங்க.
ஸ்பெஷலா கொடுத்துக்கலாம்.
நல்லா இப்படி வைடா.
மூஞ்சிய காட்டு, இப்படி வை.
நாங்க இப்போ வேற
இங்க என்ன பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இங்க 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 போச்சு.
மழை வருது.
அது ஏற மாட்டேங்கிற.
எதுக்கு பாப்பா அழுகுது?
அந்த பாப்பாக்கு ஆகணும்.
ஆமாடா, அதுக்கு என்னடா பண்றது?
என் பையன் இல்லாதனால ஏக்கத்துல.
டேய் இங்க வாங்க.
கொஞ்சம் அது சும்மா வராது.
ஏய் ஏய்
ஏ, வெளியே விடுங்க. ஏங்க அப்படி பண்றீங்க?
போனா போதும். அது இப்படி
கையெல்லாம் கழுவணும்.
பொன்னில பாயசம் குடிச்சியா?
ஃபைனலி கேக்கெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எல்லோரும் குரூப் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இப்போ பாயசம்லாம் குடிச்சிட்டு மிச்சர்லாம் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு எல்லாம் பர்த்டே பார்ட்டியை ரொம்ப சிறப்பாக முடிச்சாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா பை. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.
வேலைக்கு போறதுதான் பிரச்சனையே. அவன்.